நேர்கள் அனைவருக்கும் உலகச் செய்திகளின் ஒரு கண்ணோட்டம். அகமதாபாத் விமான விபத்து பைலட் மே டே டே என சொல்வது ஏன், முக்கியத்துவம் என்ன? அகமதாபாத் விமான பைலட்டுகள் அவசர காலத்தில், அதாவது விமானத்தில் விபத்து போன்ற அவசர நிலை ஏற்பட்டால் கட்டுப்பாட்டு மையத்துடன் தொடர்பு கொள்ளும் போது மே டே மே டே என்று கூறுவது வழக்கம். இன்று அகமதாபாத்தில் விமானம் குடியிருப்பு பகுதியில் நொறுங்கி விழுந்த போதும் இதை விமானி கூறியுள்ளார். பிறகுதான் விமானம் தொடர்பை இழந்தது. இந்த வார்த்தை ஏன் பயன்படுத்தப்படுகிறது, அதன் முக்கியத்துவம் என்ன என்பதை பார்க்கலாம். மேடே என்பது உலகளவில் விமானிகள் மற்றும் கடற்படைகள் அவசர அழைப்பு குறியீடாக பயன்படுத்தும் சொல். இது ஹெல்ப் மீ அல்லது எமர்ஜென்சி என்ற அர்த்தத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த வார்த்தை பிரெஞ்சு மொழியில் மே டெஸ் உதவி செய்யுங்கள் என்பதிலிருந்து வந்ததாகும். விமானத்தில் தீவிரமான தொழில்நுட்ப கோளாறு, தீ, எரிபொருள் குறைவு, பயணிகள் உயிருக்கு அபாயம் போன்ற சூழ்நிலைகளில் விமானி தன்னுடைய நிலையை உடனடியாக கட்டுப்பாட்டு மையத்துக்கு தெரிவிக்க மேடே என 3 முறை கூறுகிறார். இது மிகுந்த அவசர நிலை குறிக்கிறது. மேடேக்கு அடுத்த முக்கிய குறியீடு பென் பென். இது அவசர நிலை என்றாலும் உடனடி உயிருக்கு அபாயம் இல்லாத சூழ்நிலையை குறிக்கிறது. மேடே என்று கூறும்போது விமான கட்டுப்பாட்டு அறை உடனடியாக அந்த விமானத்துக்கு முன்னுரிமை அளித்து தேவையான உதவிகளை ஏற்பாடு செய்யும். இது விமானிகள் மற்றும் பயணிகள் பாதுகாப்புக்காக மிக அவசியமான நடைமுறையாகும். விமானிகள் மேடே என்று கூறுவது விமானத்தில் மிகுந்த அவசர நிலை ஏற்பட்டதை உலகளவில் புரிந்து கொள்ளும் வகையில் பயன்படுத்தப்படும் அவசர குறியீட்டு சொல் என்பதே இதன் முக்கிய நோக்கம். 2020ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதி பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் விமானம் கராச்சி ஜின்னா சர்வதேச விமான நிலையம் அருகே விழுந்தது. 97 பேர் உயிரிழந்தனர். அப்போது விமானி கூறியதால் கடைசியாக இப்படி ஒரு மேடே என்ற வார்த்தை பிரபலமானது. இப்போது அகமதாபாத்திலும் அதுபோல நடந்துள்ளது. இவ்வாறாக சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ளுங்கள்.